Hi friends, welcome to my channel. இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வந்து அளவு டாப் வச்சு எப்படி சுடிதார் கட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அளவு டாப்பு லைனிங் வந்து ரெண்டு மீட்ரு எடுத்துக்கோங்க. ரெண்டு மீட்ரு இருந்தாவே போதும். கொஞ்சம் உடம்பா இருக்கிறாங்க அப்படின்னா வந்து ரெண்டே கால் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணியில் போட்டு நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு சுடிதார் மேல் டாப்பை வந்து அளவு டாப்பை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கணும். ரெண்டாக மடித்து எந்த ஒரு சுருக்கும் இல்லாமல் இந்த சைடில் வந்து எங்கேயும் மடங்கியிருக்கா என்னங்கிறத பார்த்துட்டு அதையெல்லாம் நீட்டாக எடுத்து விட்டுருங்க. இல்லைன்னா முடிஞ்சதுன்னா ஒரு அயன் பண்ணிக்கிங்க. அயன் பண்ணிவிட்டு இது ரெண்டாக மடித்து போட்டு ரொம்ப ரொம்ப ஈஸி தான் சுடிதார் வெட்டுறது. கரெக்டாக வந்து ஷோல்டருக்கு அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிங்க. இது வந்து கழுத்து வந்து ஒரு கால் இன்ச் உள்ளே தள்ளி, ஷோல்டர் ஜாயின்லேருந்து அரை இன்ச் உள்ளே தள்ளி, இந்த மேலே தையல்லேருந்து கால் இன்ச் மேலே, சைடு வந்து இதில் என்ன அளவு இருக்குதோ ஃபஸ்ட்டு இந்த இடத்த வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து ரெண்டு இன்ச் தள்ளி ரெண்டு இன்ச் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு இந்த ஓப்பன் சைடு மட்டும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு இன்ச் மட்டும்தான் கேப் இருக்கணும். இது ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த இடம் கிளாத்து நிறையா இருந்ததுன்னா என்ன ஆகும்னா இந்த இடம் வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக வராது. இப்படி ஒரு மாதிரி சுருக்கு சுருக்காக இருக்கிற மாதிரி இந்த இடம் வந்து ஃபினிஷிங் நீட்டாக இந்த படிஞ்ச மாதிரி வராமல் துணி நிறையா இருக்கும். அதனால் வந்து இந்த இடம் வந்து ஒரு இன்ச் மட்டும் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே லைன் பண்ணிட வேண்டியது. இது வந்து கை கை ரவுண்டு கை ரவுண்டு இதில் டீப்பெல்லாம் எடுக்க தேவையில்லை. ஃப்ரண்ட் நெக்கு பேக் நெக்கு மேலே கீழே இருக்குதாங்கிறத பார்த்துக்கோங்க. இது ரெண்டும் ஒரே அளவாக தான் இருக்குது. ஒரு ஸ்கேல் வச்சு கூடி வரைக்கும் இதை அப்படியே கட் பண்ணிட வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் டைம் இருந்தால் போதும், உங்களுக்கு டாப் வெட்டிடலாம். இப்போ தான் நீங்கள் பிகினராக இருக்கிறீங்கன்னாலுமே அளவு டாப் வச்சு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள்.
கரெக்டாக இந்த ஓப்பன் சைடு ஒரு ஜக்கா வெட்டிக்கிங்க. ஹிப்பு சைடு வந்து தையல் போடுற நேரம் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற பிசெல்லாம் நேராக வெட்டி விட்டுட்டு இந்த மார்க் பண்ணியிருக்குது இல்லையா, இந்த இடம் என்ன பண்ணுறீங்கன்னா அளவு மாறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஊசி ஒன்று, பெரிய ஊசி வாங்கிக்கிங்க. இது ஆரி நீடிலு. இதை வச்சு அப்படியே வந்து லைனாக குத்தி விடணும். மேலே அப்படியே லைனாக குத்தி விட்டுட்டிங்கன்னா என்ன ஆகுன்னா இந்த இருக்கிற இந்த இதோட அளவு வந்து அப்படியே பின்பக்கம் விழுந்துடும். உங்களுக்கு எந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து அளவு மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரண்ட்டு நெக்கு பேக் நெக்கு நான் வந்து கேன்வாஸ் கொடுத்து தான் கட் பண்ணுவேன். நீங்கள் வந்து ஏதோ டிசைன் கொடுத்து இது பண்ணுங்க. ரவுண்ட் நெக்கு, தாஜ்மஹால் ஷேப்பு இந்த மாதிரி எது வேணால் கொடுத்துக்கலாம். பேக் நெக்கு ஃபஸ்ட்டு வெட்டிக்கலாம். ஃப்ரண்ட்டு நெக் வந்து த கேன்வாஸ் பிடிச்சி கொடுத்து தைப்பேன், அதனால் வந்து நான் வெட்டலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டாப் முடிஞ்சது. ஸ்லீவ் வந்து இதுக்கு வந்து லைனிங் இல்லாமல் தான் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு ஒரு மாடலுக்கு வந்து லைனிங் கட் பண்ணி காமிக்கிறேன். லைனிங் கேட்கல, அது எல்போ ஸ்லீவு. சின்ன கை வெட்டுறதா இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கையை அப்படியே போட வேண்டியதுதான். போட்டு அந்த தையல்லேருந்து மேலே கால் இன்ச்சு இந்த இடம் மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம்தான் ஒரு டாப் ஒன்று நம்ம கட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸ்லீவ் மட்டும் சும்மா அது மாடலுக்காக கட் பண்ணுறேன். அவங்களுக்கு தைக்க வேண்டியது எல்போ ஸ்லீவ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டாப் கட் பண்ணியாச்சு. இப்போ தான் என் சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. வீடியோவில் எந்த டவுட்டுனாலுமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.